இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செகண்ட் கிரேடு டீச்சரோட ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களோட நம்பர்ஸ் வந்து நீங்கள் என்டர் பண்ணி உங்களோட ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து ஷெடியூல் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஷெடியூல் வந்து மாற்றி அமைச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புது புது டேட் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹால் டிக்கெட் வந்து டுடே ஆன்வர்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த direct recruitment for the post of second grade teachers, the hall ticket hosting சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஜஸ்ட் அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் வந்து உங்களோட என்ன அவங்க இன்ஃபர்மேஷன் கேட்குறாங்களோ அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்து நீங்கள் என்ட்ரி கொடுத்தா அப்படின்னா உங்களோட ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து நம்மளுக்கு யூஜிடிஆர்பிக்கு அப்புறம் செலக்ட் பண்ண எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செகண்ட் கிரேட் டீச்சர் எக்ஸாம் தான். ஸோ இப்போ இந்த யூஜிடிஆர்பி எக்ஸாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த எக்ஸாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு அப்படின்னா ஸோ இந்த வருடம்க்கான ஒரு ஷெடியூல் வந்து அவங்களுக்கு கம்ப்ளீட் ஆகும். ஸோ அடுத்த எக்ஸாம் வந்து என்ன அப்படின்றத வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அசிஸ்டன்ட் ப்ரொபோஸ்க்கான எக்ஸாமுக்கான ஒரு தகவல் வந்து ஆசிரியர் தேர்வு வந்து கண்டிப்பாக வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அப்ளிகேஷன் போட்டு அப்படியே இருக்கு. பட் இது வரைக்கும் அதுக்கான இன்ஃபர்மேஷன் வந்து எதுவுமே தராமல் இருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த தகவல் வந்து வணக்கம். Thanks for watching.